ஆமென். எத்தனை பேர் சொல்றீங்க கர்த்தர் எனக்கு ஏராளமான நன்மையை செஞ்சிருக்கிறார்? ஆமென். பாருங்க, இந்த வருடம் முழுதும் கர்த்தர் நம்மளை நடத்தி வந்த இந்த பாதைகளை யோசிச்சு பார்க்குறப்போ நம்மளுக்கு நன்றியை தவிர உள்ளத்துல வேற ஒன்றும் பெருசாக இருக்காது பாருங்க. ஆமென். நன்றி சொல்றதை தவிர நம்ம கிட்ட வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா நம்ம வாழ்க்கையில எல்லாமே செய்து முடித்தவர் அவர் தான் பாருங்க. ஆமென். நம்மளை உருவாக்கி, நம்மளை அரவணைத்து, நம்மளுக்கு ஆறுதல் செய்து, நம்ம தேவையெல்லாம் சந்தித்து, ஆமென், எந்தெந்த இடத்துல நம்ம தலையை உயர்த்தணுமோ, ஆமென், எங்கெங்க நம்மளை நடக்க வைக்கணுமோ, எத்தனை பள்ளங்கள் மேடுகளை கர்த்தர் நம்மளை கடக்க வச்சார் பாருங்க. இந்த வருஷத்தின் கடைசி மாதத்துல நான் உங்களை பார்த்து சொல்றேன், இத்தனை மாதங்கள், இத்தனை நாட்கள், இத்தனை நிமிஷங்கள் உங்களை நடத்தினவர் இனியும் நடத்த வல்லவராக இருக்கிறார். ஆமென். எல்லாம் ஒரு ஆமென் சொல்லுங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். ஆமென். இந்த கடைசி மாதத்துல நான் உங்களை உற்சாகப்படுத்துறேன். ஒருவேளை நீங்க சோர்ந்து போயிருந்தா உங்களை பார்த்து சொல்றேன், கர்த்தர் உங்க பட்சத்தில் இருக்கிறார். ஆமென். அதான் பைபிள் சொல்லுது, கர்த்தர் என் பட்சத்தில் இருந்தா எனக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? ஆமென். இந்த கடைசி மாதத்துல உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காது. ஆமென். எல்லாத்தையும் நீங்கள் செய்து முடிக்கிற மாதமாக இந்த மாதத்துல கர்த்தர் உங்களை நடத்துவார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ஆமென். உங்க கண்ணுக்கு எதெல்லாம் பெருசா தெரியுதோ கர்த்தருக்கு அதெல்லாம் ரொம்ப லேசான காரியம். பக்கத்துல சொல்லுங்க, லேசான காரியம். ஆமென். ஏதோ அவர் மனுஷன் கிடையாது பாருங்க, அவர் கடவுள். ஆமென். உங்க உள்ளத்துல இருக்கிற எல்லா பாரங்களையும் எல்லா கவலைகளையும் கர்த்தர் நீக்க வல்லவரா இருக்கிறார். ஆமென். நம்ம எல்லாம்.